நான் வந்து நிறைய இடத்துல பார்த்துட்டு ரெண்டு மூணு இடத்துல போயிட்டு வரணும்லாம் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். ஜிபி ரோட் நிறைய பேர் ஜிபி ரோட் தான் போவாங்க, நம்பி வரலாம். நான் வந்து என்னென்னலாம் என்னென்ன ஆப்ஷன்ஸ்லாம் நான் கேட்டுட்டு வந்தேன் நான் அதோட ரொம்ப எக்ஸ்பெக்டட் எக்ஸ்பெக்டடா ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா பண்ணி கொடுத்துருக்காரு.
புதுசாக எதனா காம்போ இருக்கா ப்ரோ?
முஸ்தபா கார்சோனால காம்போ தான் bro. Thousand five hundred combo. Four sixty four வந்துடும் உங்களுக்கு. சிஸ்டமும் கொடுத்துட்டு ஃப்ரண்ட் டிவிஆரும் அதே ஐயாயிரத்தி ஐநூறுரூபா காம்போவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் சிக்ஸ்டி ஃபோர் பிராண்டில் ஸ்டாலோ சொல்லி ஒரு பிராண்ட் இருக்குது.
டிவிஆரா? என்ன ப்ரோ சொல்றீங்க? ஃபோர் சிக்ஸ்டி ஃபோரா?
ஃபோர் சிக்ஸ்டி ஃபோர் வந்து
அப்போ இப்போ டூ தேர்ட்டி டூ அதெல்லாம் இப்போ இல்லையா?
இப்போ ஐயாயிரத்தி ஐநூறுபானா ஃபோர் சிக்ஸ்டி ஃபோர் தான் உங்களுக்கு. காம்போ ஆஃபர் கொடுக்க போகிறோம் சீட் கவரில். ஆனால் இந்த நாப்பா மெட்டீரியலில் வந்துடும். பேசிக்கெல்லாம் இல்லை, நாப்பா மெட்டீரியலில் ஸ்கின் ஃபிட்டோட வந்துடும் உங்களுக்கு. பிராண்ட் வைஸே இருக்குது.
ஓகே.
இந்த பிராண்ட் வைஸில் வந்து பார்த்தீங்கன்னா சைடு எல்லாமே ஸ்டிச் பண்ணி வந்துடும் உங்களுக்கு.
ஓ, இதில் ஸ்டிச்சிங் பண்ணி வந்துடும். பார்த்தீங்கன்னா இதில் ஸ்டிச்சிங் பண்ணி வருது. ஓகே ப்ரோ.
ஒரு ஆம்பியன் லைட் சொல்லுவாங்க, அந்த டோர் பேடு, இந்த டேஷ்போர்ட்ல எல்லாம் லைட்டிங், ஆமாம் அந்த லைட்ஸ் ப்ரோ.
அது ஃபுல்லாக ஆம்பியன் லைட்ஸ் வரும் அந்த மாதிரி.
இதெல்லாம் லிங்கும் பண்ணிட்டோம் சார்.
கரெக்ட்.
எப்படி சார் இருக்கு உங்களுக்கு ஃபீட்பேக் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் கஸ்டமர்.
பிரைஸ் நான் எதேர்ச்சியா நான் வந்து நிறைய இடத்துல பார்த்துட்டு ரெண்டு மூணு இடத்துல போயிட்டு வரணும்லாம் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். ஜிபி ரோட் நிறைய பேர் ஜிபி ரோட் தான் போவாங்க. வீடியோஸ் நிறைய பார்த்தேன் யூடியூப்ல. சரி எப்படி இருக்கும் ஏது இருக்கும் நம்பிட்டு வந்தேன். பட் அட்டகாசமா பண்ணிருக்காரு பாய், நம்பி வரலாம். நான் வந்து என்னென்னலாம் என்னென்ன ஆப்ஷன்ஸ்லாம் நான் கேட்டுட்டு வந்தேன் நான் அதோட ரொம்ப எக்ஸ்பெக்டட் எக்ஸ்பெக்டடா ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா பண்ணி கொடுத்துருக்காரு. எல்லாரும் வாங்க, நல்லா பண்ணி கொடுப்பாரு.
ஹலோ மக்களே, welcome back to channel. இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ப்ரோ பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். ஸோ முஸ்தபா கார்ஸ் தான் வந்திருக்கோம் சிந்தாரிப்பேட்டில். ஆல்ரெடி நம்ம நிறைய வீடியோ போட்டிருப்போம். ஸோ இப்போ எதுக்காக வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் வந்திருக்கு. ஸோ அதுக்காக தான் வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி ப்ரோ வேணும் welcome bro. Hi bro, எப்படி இருக்கீங்க?
Hi bro, நல்லா இருக்கிறேன் ப்ரோ.
ஓகே, ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ஷாப்பை யாராவது பார்க்கணும் வந்தால் நம்ம ஷாப்போட அட்ரஸ் Location சொல்லிடுங்க.
நம்ம ஷாப் வந்து சிந்தாரிப்பேட்டில் இருக்குது. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ரமடான் பில்டிங் கீழே இருக்குது நம்ம ஷாப்பு. இறங்கின உடனே மெயின் ரோட்லேயே இருக்குது.
ஓகே,
அதேமாதிரி உங்களுக்கு இந்த சைடில் வரும்போது ஃபிஷ் மார்க்கெட் தாண்டி வந்தீங்கன்னா நம்ம மெயின் ரோட்லேயே ஷாப் லொக்கேட் ஆகிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் கூகுள்லேயே நீங்கள் போட்டாலும் உங்களுக்கு Location வந்துடும். கரெக்ட் தானே ப்ரோ?
கண்டிப்பாக கூகுளில் போட்டாலே வந்துடும். முஸ்தபா கார்சோன் போட்டாலே வந்துடும் கூகுளில்.
ப்ரோ இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம என்ன ப்ரோ பார்க்க போகிறோம், என்ன ஆஃபர் வச்சிருக்கீங்க?
ஏகப்பட்ட ஆஃபர் இருக்குது ப்ரோ, காட்டலாம் ப்ரோ.
ஓகே, ஸோ ஒன்று ஒன்றா அப்படியே போயிடலாமா?
போயிடலாம் ப்ரோ.
ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. யாரெல்லாம் கார் அக்சரிஸ் மாட்டணும்னு நினைக்கிறோம் அவங்களுக்குலாம் இந்த வீடியோ ஃபுல்லாக ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலுக்கு யாராவது ஃபர்ஸ்ட் டைம் வந்தால் ஃபாலோ சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓ, நம்ம ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி ரூபா காம்போ வந்து ரொம்ப ஃபேமஸ். எல்லாருமே வந்து என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா ஐயாயிரம் ரூபா காம்போ வந்து எல்லாம் கொடுத்துட்டே இருக்காங்க. புதுசாக முஸ்தபா கார் ஜோன்ல வந்து எதனா காம்போ இருக்குமான்னு கேட்குறாங்க. நம்ம கிட்ட புதுசாக எதனா காம்போ இருக்கா ப்ரோ?
முஸ்தபா கார்சோனாலே காம்போ தான் ப்ரோ.
ஓகே,
காம்போ தரவமாக கொடுப்போம் உங்களுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காம்போ வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் காம்போ ஒன்று கொடுக்குறேன்.
six thousand five hundred.
Six thousand five hundred combo. இந்த காம்போவில் பார்த்தீங்கன்னா ஃபோர் சிக்ஸ்டி ஃபோர் சிஸ்டம் வந்துடும் உங்களுக்கு.
Okay bro, இது ஃபோர் சிக்ஸ்டி ஃபோரா? இது நம்ம இதுக்கு முன்னாடி கொடுத்ததுல வந்து பார்த்தீங்கன்னா டூ.
ஆமாம், டூ தேர்ட்டி டூ வந்துடும்.
ஓகே,
இது ஃபோர் சிக்ஸ்டி ஃபோர் வந்துடும் உங்களுக்கு.
இதில் பர்ஃபார்மன்ஸ் எப்படி ப்ரோ இருக்கும் இது?
சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. வித் டிஎஸ்பியோட ஆட் ஆன் பண்ணி வரும் உங்களுக்கு. சிஸ்டமோட சவுண்ட் எஃபெக்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்கும். கூட வந்து இப்போ ஆட் ஆன் பண்ணி பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் கேமரா, ஒரு பிராண்டடான கேமரா வந்துடும் உங்களுக்கு.
ஓகே, பிராண்டடான கேமரா இங்கே பாருங்க, நல்ல கேமரா. ஓகே,
அதே பிராண்ட்லேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரேம் வந்துடும் உங்களுக்கு.
ஸோ என்ன உங்கள் வண்டி என்ன வண்டியோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு panel.
எந்த வெஹிக்கிள் இருக்கோ. Okay, six thousand five hundred காம்போவில் வந்து பார்த்தீங்கன்னா இது கூட சேர்த்து உங்களுக்கு five four sixty four six சிஸ்டமும் கொடுத்துட்டு ஃப்ரண்ட்டு டிவிஆரும்.
டிவிஆரா?
நான் இந்த ஒயிட் பாக்ஸ் இதுக்கு முன்னாடி போட்டிருந்தேன், ஒயிட் பாக்ஸோட கொடுத்துருந்தேன்.
ஓகே
இப்போ அதை வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு ஒரு பிராண்டடான டிவிஆர் கொடுக்குறேன்.
ப்ரோ, நார்மலா இப்போ டிவிஆர் வாங்க போனாலே ரெண்டாயிரத்தி ஐநூறுவா மூணாயிரத்தி ஐநூறுவா சொல்றாங்க ப்ரோ.
இது கண்டிப்பாக ஒரு பிராண்டடான டிவிஆர். இதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரேட் வந்து எக்ஸ்பென்ஸாக இருக்கும். நான் வந்து இந்த காம்போவில் நான் ஆட் ஆன் பண்ணி என் கடை மூலியமாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
சரி, இப்போ இதை நீங்க காம்போல கொடுக்குறீங்களா, இதோட குவாலிட்டி எப்படி இருக்கும்? நிறைய பேர் டவுட்டா இருக்கும்.
ஆ இப்போ நான் இதுக்கு முன்னாடி ஒரு காம்போவில் ஃப்ரண்ட் டிவிஆர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம கொடுத்தோம் ஒரு காம்போவில், நல்லா ரெஸ்பான்சிபிள்.
ஓகே
இப்போ கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பிராண்டில் எனக்கு ஃப்ரண்ட் வியூ நல்லா இருக்கணும், இப்போ ஒரு செக்யூரிட்டியாக இருக்கணும்னா அது பிராண்ட் ஆஃப்ல நான் கொடுத்துட்றேன் உங்களுக்கு. பைப் ஏன்னா சொல்ல பிராண்டு ஜெனூன் பிராண்டு உங்களுக்கு நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ஓகே, இந்த ஆஃபர்லாம் வந்து எவ்வளவு நாளைக்கு ப்ரோ இருக்கும்?
இது வந்து லிமிடெட் ஆஃபர். இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணி இந்த வீடியோ வந்த உடனே லிமிடெட், எப்போனா நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். இந்த ஒரு ஒரு வருஷத்துல எப்போனா இருக்கும் ஆஃபர். நான் க்ளோஸ் வந்து ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன் ப்ரோ.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நான் கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்ல நம்ம நிறைய வீடியோ போட்டிருப்போம். உக்கடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேட்டுக்கு வந்து ஃப்ரண்ட் டிவிஆரோட கொடுப்பாங்க. அதுவும் ஒரு சில கடையில் மட்டும் தான் கொடுப்பாங்க, எல்லா கடையில கொடுக்க மாட்டாங்க. வெறும் ஆறாயிரத்தி ஐநூறுவாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் டிவிஆரோட ஒரு நல்ல பைப்பனோ பிராண்டோட உங்களுக்கு கொடுக்குறாங்க, ஒரு நல்ல குவாலிட்டியோட. இந்த ஆஃபர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லிமிடெட் ஆஃபர் தான். யாரெல்லாம் இப்போ டீ போர்டு இப்போ ரீசெண்டாக எடுத்திருக்கீங்க, இல்லை ஓன் போர்டு இல்லை செகண்ட் ஹேண்ட்ல யூஸ்டு கார் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆஃபர் வந்து மிஸ் பண்ணாதீங்க. ஒரு ஃபுல் செட்டாவே இந்த ஆஃபர் உங்களுக்கு கொடுக்குறாங்க. வெறும் ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தான். மறக்காம இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாம நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ப்ரோ, நம்மளோட ஷாப்ல ஃபேவரட் காம்போ வந்து பாத்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் தான். இது எல்லாருக்குமே தெரியும் முஸ்தபா கார் சொன்னாலே. அதுல நமக்கு எதனா ஆப்ஷன்ஸ் இல்ல புது எதனா சிஸ்டம் வந்திருக்கா ப்ரோ?
இப்போ நான் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா காம்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்தேன், நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு, டீ போர்டு எல்லாமே போட்டு. இப்போ அதே ஐயாயிரத்தி ஐநூறுரூவா காம்போவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் சிக்ஸ்டி ஃபோர் பிராண்டில் ஸ்டாலோ சொல்லி ஒரு பிராண்ட் இருக்குது.
என்ன ப்ரோ சொல்றீங்க? ஃபோர் சிக்ஸ்டி ஃபோரா?
ஃபோர் சிக்ஸ்டி ஃபோர் வந்துடும்.
அப்போ இப்போ டூ தேர்ட்டி டூ அதெல்லாம் இப்போ இல்லையா?
இப்போ ஐயாயிரத்தி ஐநூறுரூவானா ஃபோர் சிக்ஸ்டி ஃபோர் தான் உங்களுக்கு காம்போ.
ஸ்டார்டிங்கே ஃபோர் நம்ம கொடுத்துடலாம், ஃபோர் ஜிபிலே கொடுத்துடலாம்.
ஃபோர் ஜிபிலே கொடுத்துறேன், ஐயாயிரத்தி ஐநூறுரூபா காம்போவில் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே, இங்க பாருங்க, இது சூப்பரான ஒரு சிஸ்டம். ஐயாயிரத்தி ஐநூறுவாய் காம்போல வருது. இது கூட என்னென்ன ப்ரோ வரும்? இதுக்கு
இது கூட ஆட் ஆன் வந்து பார்த்தீங்கன்னா ஏஹெச்டி கேமரா வந்துடும், கேமரா வந்துடும், ஃப்ரேம் வந்துடும்.
ஒரு ஏஎஸ்டி கேமரா. ஓகே, அதே போல பேனலு
இது எல்லாமே சேர்த்து ஃபிட்டிங் இன்க்ளூட் ஃப்ரீ உங்களுக்கு,
ஐயாயிரத்தி ஐநூறுவாய்க்கு ஃபிட்டிங்கோட ஃப்ரீ உங்களுக்கு.
ஃப்ரீ. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் சிக்ஸ்டி ஃபோர் தான். இனிமேட்டு வந்து முஸ்தபா கார்தோவில் வந்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூபா காம்போ கேட்டிங்கன்னா ஃபோர் சிக்ஸ்டி ஃபோர் தான் வரும் ஸ்டாலோ பிராண்டில். இது கிடையாது.
டூ தேர்ட்டி டூ கொடுக்கறது கிடையாது.
டூ தேர்ட்டி டூவும் கொடுப்பேன், அது இன்னொரு காம்போ காட்டுறேன், வேறு காம்போவில் இருக்குது.
ஓ, அது வேற காம்போல இருக்கு. சரி, இது எப்படி ப்ரோ? இது நம்ம கிட்ட எப்பவுமே இருக்கும் ரெகுலரா.
எப்போவுமே இருக்குது. ஒரு வருஷம் ரீப்ளேஸ் வாரண்டியோடு இருக்குது, ரெகுலராக ஸ்டாண்டர்ட்
சரி ப்ரோ, இப்போ நிறைய பேர் எனக்கு இந்த சிஸ்டம் வேணாம், வேற ஏதாவது சிஸ்டம் இருக்குன்னு கேட்டா
இருக்குது. இது இல்லாமல் இன்னொரு பிராண்டும் இருக்குது, அந்த பிராண்டை என்னால் காட்ட முடியாது காம்போவில், நேரில் வந்து தாராளமாக காட்டுவேன்.
நேரில் வந்தா காமிச்சிக்கலாம்.
இதுவும் அதேமாரி தான் காம்போவில் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்பேன் நான்.
சூப்பர் ப்ரோ. இது என்ன ப்ரோ? இது என்ன காம்போ? ஸ்பீக்கர்ல அடிக்க வச்சிருக்கீங்க.
இப்போ இந்த காம்போ வந்து பார்த்தீங்கன்னா six triple nine combo.
Six triple nine.
T board second hands வாங்குற வண்டிக்கு எந்த புது வண்டி எந்த மாதிரி வண்டி இருந்தாலும் இதோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு ரூபா மதிப்புல ப்ராடக்ட் எல்லாமே ஸ்பீக்கர்ஸும் இருக்கட்டும், சிஸ்டம் எல்லாமே இருக்கட்டும், உங்களுக்கு ட்ராப் பண்ணி ஒரு ஒரு காம்போ மாரி கொடுக்குறேன் நான் எல்லாமே.
ஓகே ஓகே ப்ரோ, இதில் என்னென்ன ப்ரோ வரும் அப்படியே ஒன்று ஒன்று சொல்லுங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் சிக்ஸ்டி ஃபோர் சிஸ்டம் வந்துடும் உங்களுக்கு.
இந்த சிஸ்டம். ஓகே, இந்த சிஸ்டம் பாருங்க, இது வந்து ஃபோர் சிக்ஸ்டி ஃபோரா இந்த சிஸ்டம். இது பெர்ஃபார்மன்ஸ் எப்படி ப்ரோ இருக்கும்? இது நல்லா இருக்குமா இது?
சூப்பராக இருக்கும் உங்களுக்கு, நல்லா இருக்கும்.
Okay, super bro. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாரண்டி இருக்கா நம்ம கிட்ட?
One year replace warranty,
ஏன்னா மெயினாக அதான் கேட்பாங்க, இவர் எல்லாமே கம்மியாக கொடுக்குறாரு, வாரண்டி இருக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு.
one year replace warranty. அது தவிர்த்து முஸ்தபா கார் ஜோனில் இன்னொரு ஒரு வருஷம் நான் சர்வீஸ் வாரண்டி கொடுக்குறேன்.
Service warranty.
எந்த ஒரு ஃபால்ட் இருந்தாலும் நான் உங்களுக்கு ஃப்ரீ காஸ்ட்டில் நான் பண்ணி கொடுத்துருவேன்.
ஓகே, ஸோ இது கூட வந்து நம்ம நார்மலாக எல்லாத்துக்கும் வர மாதிரி ஒரு ஏஎஸ்டி கேமரா, ஒரு ஏஎஸ்டி கேமரா வந்துடும், பார்த்துக்குங்க.
ஏஎஸ்டி கேமரா
சரி ப்ரோ, இது என்ன ப்ரோ ஸ்பெஷல் ஸ்பீக்கர்ஸு?
ஸ்பீக்கர்ஸ் வந்து இப்போ வந்து ஸ்டாலோட புதுசாக லான்ச் ஆகிருக்கு.
ஓகே, ஓ
இதோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது உங்களுக்கு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயனியர், ஜேபிஎல் அந்த மாரி போகிற மாரி எஃபெக்ட் ஸ்பேஸ் நல்லா இருக்கும் உங்களுக்கு. நாலு டோருக்கு ஸ்பீக்கர்ஸு, ஸ்பேசர் எல்லாமே போட்டு ஒரு ப்ரீமியமான ஒரு ஒரு சிக்ஸ் ட்ரிபிள் நைன் கொடுத்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஆட் ஆன் பண்ணி கொடுத்துருவேன்.
ஆனால் இது வெளியில் வாங்குற மாதிரி தான் கண்டிப்பாக ஒரு பதினஞ்சு ரூபா கிட்ட வந்துடும், பட்ஜெட் வந்துடும்.
பதினஞ்சு ரூபா பதினஞ்சு ரூபா பட்ஜெட் உங்களுக்கு வந்துடும், எல்லாமே வந்துடும் உங்களுக்கு.
அதே மாதிரி உங்களுக்கு என்ன வண்டியோ அஸ் யூஷுவல் எப்போதும் போல் வந்து பார்த்தீங்கன்னா பேனல் வந்துடும்.
பேனல் வந்துடும். இது வந்து can box சில வண்டிக்கு தேவைப்பட்டால் மட்டும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா காஸ்ட் வரும் உங்களுக்கு.
அந்த கேன்பஸ்ன்றது என்னன்னா நிறைய பேருக்கு வந்து கிளியராக தெரிய மாட்டுது.
அதேமாரி
இப்போ க்ரூஸ் கண்ட்ரோல் வரும் இல்லையா, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேரிங் கண்ட்ரோல் மவுண்டன் வரும்.
எக்ஸாக்ட்
அது வந்தாலே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேன்பஸ் மட்டும் தனியாக போடுற மாதிரி இருக்கும். கரெக்டாக தானே ப்ரோ?
ஆ கரெக்ட் ப்ரோ. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போ வர வண்டி பேசிக் மாடலில் ஸ்பீக்கர்ஸ் வயரெல்லாம் எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. சில வண்டிகளுக்கு சில வண்டிகளுக்கு ஸ்பீக்கர் வயர்ஸ் கொடுத்துருவாங்க.
ஆமாம், கொடுக்குறாங்க
அந்த மாரி வயிறு கொடுக்குற வண்டிக்கு இது காம்போ செட் ஆகிடும். வயிறு ஆட் ஆன் ஆகலைன்னா அதுக்கு மட்டும் சார்ஜஸ் ஆகும் உங்களுக்கு வயிறு.
அந்த ஒயருக்கு தனியாக.
ஏன்னா வயிறு வந்து ப்ரீமியமான வயிறு போட்டால் தான் லைஃப் வரும் உங்களுக்கு. ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் நல்லா உங்களுக்கு அந்த வயிறுனாலேயே ட்ராப் ஆகும் ஆடியோ எஃபெக்ட்ஸ் எல்லாம்.
ஓகே
அதனால வயிறு நல்ல வயிறாக போடுறோம், அதுக்கு மட்டும் ஆட் ஆன் ஆகும் உங்களுக்கு.
ப்ரோ, நம்ம இதில் வந்து எல்லாம் பிளக்இன் தானே?
எல்லாமே சாக்கெட் தான். நீங்கள் லாஸ்ட் டைம் வீடியோலாம் நான் காட்டினேன்.
ஆமாம், ஓகே, எல்லாமே.
இப்போ கூட நம்ம ஒரு ஐ டுவெண்ட்டி பண்ணுறோம், அதுலேயும் நம்ம உங்களுக்கு காட்டுறேன்.
ஸோ அதெல்லாம் அந்த வாரண்டி இதெல்லாம் எதுவும் பிரச்சனை இருக்காது நமக்கு வந்து.
எல்லாமே ஆட் ஆன் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆகாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லா அக்சசரிஸ்லும் வாரண்டி இஷ்யூ வந்துச்சுன்னா எல்லா ப்ராடக்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாரண்டியோட தான் வரும் அக்சசரிஸ் பொறுத்த வரைக்கும். இப்போ நம்ம கடையில் வந்து பார்த்தீங்கன்னா வாரண்டி இஷ்யூ எதுனா இருந்தால் கூட முன்கூட்டியே நம்ம சொல்லிடுவோம்.
ஓகே
சின்ன ஒரு ட்ராப் பண்ணாலும் கஸ்டமரோட பர்மிஷன் மூலியமாக தான் நம்ம எல்லாமே பண்ணுறது.
ஓகே ப்ரோ, ஓகே.
ஓகே, எல்லாமே சாக்கெட் டு சாக்கெட், பயப்பட தேவையில்ல.
இந்த ஆஃபர் எவ்வளோ நாளைக்கு இருக்கும் அதே சொல்லிட்டுங்க.
இதுவும் லிமிடெட் ஆஃபர் தான் உங்களுக்கு.
லிமிடெட் ஆஃபர் தான்.
இப்போன்னு இல்லை, நீங்கள் இந்த வீடியோ வந்து நீங்கள் எப்போ பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணாலும் நீங்கள் ஒரு வாட்டி என்கிட்ட என்கொயரி பண்ணுங்க, இருக்கா இல்லையா நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. லிமிடெட் ஆஃபர் இதெல்லாம்,
ஸோ இந்த வீடியோவில் காட்டுற நம்ம எல்லா காம்போவுமே சரி, வர்றதுக்கு முன்னாடி ஜஸ்ட் ஒரு கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க. ப்ரோ வரேன் ப்ரோ, இந்த காம்போ இருக்கா அப்படின்னு மட்டும் கேட்டுக்கோங்க.
அவ்வளோதான்.
ஏன்னா சம்டைம் வந்து பார்த்தீங்கன்னா காம்போ வந்து சீக்கிரம் காலி ஆகிடும். ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் ஃபோன் பண்ணும்போது இவர் வீடியோ தான் சொல்றாரு, நேரில் வந்தால் தர மாட்டாரு அப்படின்னு சொல்லிடுவாங்க.
நான் தர மாட்டேன்னு இல்லை, உங்களுக்கு எப்போவும் நம்ம இந்த காம்போ இருக்கும். பட் இந்த ப்ராடக்ட் வந்து இப்போ நான் இந்த சிஸ்டம் ஒரு ஹண்ட்ரட் பீஸ் வரைக்கும் காம்போ கொடுப்பேன். இதுக்கப்புறமா இந்த பீஸ் ஆயிடுச்சுன்னா இந்த காம்போவில் இந்த சிஸ்டம் இருக்காது.
ஓகே,
ஸோ உங்களுக்கு வாட்டி கேட்டீங்கன்னா உங்களுக்கு நான் கொடுத்துருவேன், இருக்கா இல்லையான்னு சொல்லிடுவேன்.
சூப்பர் ப்ரோ. நெக்ஸ்ட் போயிடலாமா ப்ரோ?
நெக்ஸ்ட்டு போகலாம் தாராளம்.
ப்ரோ ஜெம்ஸ்டோன்ல இருக்க இருக்கீங்க.
இப்போ நிறைய பேர் டைமண்டில் நாற்பச்ச சிஸ்டம் கேட்குறாங்க.
ஆமா,
இதுவும் நம்ம காம்போ கொடுக்குறோம் உங்களுக்கு.
இதுவும் காம்போல கொடுத்துறீங்க.
இதுவும் காம்போ கொடுக்குறேன்.
இது என்ன ப்ரோ, இது இந்த சிஸ்டத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெம்ஸ்டோன் பிராண்ட் வந்துடும். இது ஃபோர் சிக்ஸ்டி ஃபோர் வந்துடும்.
ஓகே,
எம்டிகே ப்ராசஸோட வரும். இதுலேயே பேசிக்கெல்லாம் இருக்குது.
ஓ
நம்மகிட்ட எம்டிகே ப்ராசஸோட நான் போட்டு கொடுக்குறேன்.
இது கொஞ்சம் நல்ல ஒரு குவாலிட்டியான ப்ராசஸர்.
சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
Okay bro,
அது கூட ஃப்ரேமு ஃபிட்டிங் சார்ஜோட சேர்த்துட்டு இப்போ நம்ம டென்னில் ஒரு காம்போ ஆஃபர் கொடுத்துருக்குறேன். செவன் ட்ரிபிள் நைன் கொடுத்துருக்குறேன்.
செவன் ட்ரிபிள் நைன் தான்.
செவன் ட்ரிபிள் நைன் ஒரு combo offer, ஒன் இயர் ரீப்ளேஸ் வாரண்டி வந்துடும்.
replacement வாரண்டியோட. செவன் ட்ரிபிள் நைனுக்கு ஒன் இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட கொடுக்குறாங்க. யாரெல்லாம் ஜெம் ஸ்டோனு இந்த மாதிரி டூ டி நாப் வச்சு உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் வண்டிக்கு மாட்டினீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ ட்ரெண்டிங்காக இப்போ போயிட்டு இருக்கிறது மார்க்கெட்டில். இது வேணும்னாலும் நீங்கள் ஜஸ்ட் ஒரு கால் பண்ணுங்க. ஆஃபர்லாம் இருக்கும். பட் வர்றதுக்கு முன்னாடி ஒரு கால் பண்ணி கேட்டு ஒரு கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஆஃபர்லாம் மிஸ் பண்ணுறாதீங்க. நிறைய எல்இடி வச்சிருக்கீங்க.
ஆமாம்,
நம்ம கிட்ட எல்இடி என்ன ப்ரைஸ்லேருந்து இருக்கு? எல்லா வண்டிக்கும் நம்ம கிட்ட எல்இடி இருக்கா?
எல்லா வண்டிக்கும் நம்மகிட்டே இருக்குது. நம்மகிட்டே வந்து எல்இடி வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே,
ஒன் இயர் ஒன் இயர் வாரண்டியோட வருது.
ஆயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து. ஓகே,
பட்டு அது டூ வீலருக்கு போடுற மாதிரி இருக்கும். அது நம்ம ரெஃபர் பவர் ரொம்ப கம்மியாக இருக்கும்.
பவர் கம்மியாயிடும்.
டூ இயர் வாரண்டியான லைட் போட்டிங்கன்னா ஒரு த்ரீ ஃபைவ் ரேஞ்ச் ஆஃப்லேருந்து ஸ்டார்ட் ஆகும் ப்ரோ.
ஒரு மூணாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து.
ஐநூறுரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகும். இப்போ அந்த ரேஞ்ச் ஆஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிராண்டடான பார்த்தீங்கன்னா பைப் பியானோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரேஞ்ச் ஆஃப் நான் ப்ரைஸ் சொல்கிறேன்.
Five piano. Okay,
pipe piano இருக்குது, ப்ளூ ஸ்டோன் இருக்குது, Blue stone
இது blue stone. Blue stone வந்து எல்லாருக்கும் ஆல்மோஸ்ட் தெரிஞ்சது தான்.
ஸ்பீடியோ சொல்லி பிராண்ட் ஒன்று இருக்குது. அதை விட்டு மல்டி பிராண்ட் இருக்குது.
ஓகே, நம்மகிட்ட ஸோ மல்டி பிராண்ட் இருக்கு. ஓகே
ஃபிலிப்ஸ் இருக்குது, உங்களுக்கு ஹோஸ்ராம் இருக்குது, ஜீவா, உங்களுக்கு எந்த மாதிரி பிராண்ட் வேணுமோ எல்லாமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது.
ஓகே
ப்ரைஸ்
ஓகே ப்ரோ, இப்போ நம்ம வந்து ஒரு எல்இடி லைட்டுன்னு போகிற மாதிரி இருந்தால் எத்தனை வாட்ஸ் இருந்தால் நல்லா இருக்கும்? கரெக்டாக மினிமம் இந்த வாட்ஸாவது போடுங்க அப்படின்னு.
டூ டுவெண்ட்டி வாட்ஸ் போடலாம் ப்ரோ.
டூ டுவெண்ட்டி வாட்ஸ்.
ஆமாம், இப்போ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா த்ரீ எயிட்டி வாட்ஸ் இருக்குது.
ஏன்னா நிறைய பேர் வந்து ஒன் ஃபிஃப்டின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஓ
த்ரீ எயிட்டி வாட்ஸ் இருக்குது. இது போட்டிங்கன்னா
த்ரீ எயிட்டி வாட்ஸுக்கு. ஓகே ப்ரோ.
கஸ்டமரோட சாய்ஸ் தான். இப்போ இது போட்டால் கட் அவுட் ஹண்ட்ரட் பர்சன்ட் போட்டால் ஆகும். இது ஹெச் ஃபோர்னாலே உங்களுக்கு கட் அவுட் ஒன்று போட்டுட்டு அந்த கட் அவுட்னா வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரியிலேருந்தே உங்களுக்கு சப்ளை எடுத்துகிட்டு அதில் தனியாக எடுத்து கொடுக்கணும்.
ஓகே, அது என்ன ப்ரோ கட் அவுட்னா என்ன ப்ரோ அது? ஓ, தனியாக நம்ம எடுக்கிற மாதிரி.
இப்போ இது கொடுக்கும் போது என்ன ஆகும்னா, சப்போஸ் உங்களுக்கு கட் அவுட்டில் விஷயம் வந்தாலும் லைட் எரியாது.
ஓகே,
கஸ்டமரோட டிபெண்ட் தான். கஸ்டமர் ரொம்ப நீடு இருக்கோ அதுக்கேற்ற மாரி நம்ம பண்ணலாம்.
அவங்களுக்கு என்ன நீடு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி. ஓகே,
என்னோட சஜஷன் வந்து பார்த்தா டூ டுவெண்ட்டி வாட்ஸ் கரெக்டாக இருக்கும். த்ரீ கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக இருக்கும் சிட்டியில் ஓட்டுறதுக்கு.
இது பார்த்தீங்கன்னா ட்ரை கலர் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே
இது வந்து இப்போ ஜீவா சொல்லி brand, one of the genuine product. இது நல்லா இருக்கும் உங்களுக்கு, பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கும்.
ஓகே,
இது போடலாம். இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜி சோனிக்ஸில் இருக்குது, ஒரு ப்ளூ ஸ்டோன்ஸ் நிறைய பிராண்டில் இருக்குது.
நிறைய பிராண்ட்ல இருக்கு. இப்போ நம்ம டிஸ்பிளேல ஆனால் கேட்ட உடனே நீங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவீங்க.
கேட்டோடனே நம்மகிட்ட எல்லாமே அவைலபிள் ஸ்டாக் ரெடியாக இருக்கும், எல்லாமே இருக்குது
அவைலபிள் இருக்கு. இப்போ இதெல்லாம் போடுற மாதிரி தான் என்ன ப்ரோ ப்ரைஸ் வரும்?
ப்ரோ. இது இது வந்து பார்த்தீங்கன்னா ஜென்யூனாக இருக்கும். வண்டி டிபெண்ட் பண்ணுறது. காஸ்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைஸ் இருக்குது. இந்த ரேட் நம்ம சொல்ல முடியாது.
ஓகே,
நிறைய பிராண்ட் இருக்குது. இப்போ ஸ்டார்டிங் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ப்ரொஜெக்டரோட காஸ்ட் வந்துடும். ஆனால் பட் உங்களுக்கு ஃபிக்ஸ்மெண்ட் சார்ஜஸ் தனியாக வரும், வயரிங் கட்டோட சார்ஜஸ் வரும்.
இருக்கும். ஓகே,
வண்டிக்கு ஏற்ற மாரி உங்களுக்கு நிறைய விஷயம் இருக்குது.
ஸோ இப்போ நீங்கள் இந்த ப்ரொஜெக்டர் ட்ரை கலர்லாம் போடுற மாதிரி இருந்தால் ஒன்று கால் பண்ணி கேட்டுக்கோங்க என்ன பிராண்டு என்ன ப்ரைஸ் வரும்னு. அப்படி இல்லைன்னா நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணிவிடுங்க.
விசிட் பண்ணுங்க. மூணாயிரம் ரூபாயிலும் இருக்குன்னு சொல்லுவாங்க, அஞ்சாயிரம் ரூபாயிலும் இருக்குன்னு சொன்னால் அது நான் வைக்கிறது two year minimum two year வாரண்டியோட போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரத்தி ஐநூறுரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆஃப் ஆகுது உங்களுக்கு.
ஆமாம், வாரண்டியோட இருக்கணும். மோஸ்ட்லி நீங்கள் இந்த மாதிரி எல்இடி இருந்தாலும் சரி இல்லை ப்ரொஜெக்டராக இருந்தாலும் சரி வாரண்டியோட போகிறது பெஸ்ட்டு.
பெஸ்ட்டு.
ஏன்னா இது எப்போ போகும்னே தெரியாது.
ஒரு ப்ராடக்ட்டுக்கு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறீங்கன்னா ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே ஸ்பெண்ட் பண்ணுறீங்கன்னா ஒரு அட்லீஸ்ட் ஒரு டூ இயர் வாரண்டி ஆச்சும் இருக்கணும்.
அன் வாரண்டிலாம் வந்தால் டூ இயர்ஸ் அது வரணும்.
டூ இயர்ஸ் வாரண்டினாலும் ஒரு ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் நல்லா தாராளமாக உங்களுக்கு லிமிட்டடாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே ப்ரோ இப்போ நிறைய பேர் வந்து டிவிஆர் கேட்பாங்க. நம்ம கிட்ட டிவிஆர் இருக்கு. இப்போ டிவிஆர்ல என்ன ரேஞ்சிலேருந்து வருது, குவாலிட்டிலாம் எப்படி இருக்கும், வாரண்டி என்னென்ன வாரண்டி இருக்கு சொல்லிடுங்க.
இப்போ டிவிஆர் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ நான் ஐநூறுரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது
இப்போ நான் இந்த டிவிஆர் கொடுத்தேன், ஃபஸ்ட்டு ஒரு காம்போவில் கொடுத்தேன்.
இது. ஆ ஓகே. ஆமாம், காம்போல இது கொடுத்தீங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். இப்போ வந்து இதெல்லாம் வாரண்டியாக வராது, வராது வாரண்டியாக.
வராது.
இப்போ அது வாரண்டியாக யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, வர வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே,
வாரண்டியான பொருள் ஒன்று வேணால் இதெல்லாம் வரும் உங்களுக்கு.
பை பணம்.
பைப் பியானோ சொல்லி இது வந்து ரேட் ஆஃப் சொல்ல முடியாது.
ஓகே,
பட் நான் காம்போவில் கொடுத்துக்கிறேன். பட் இதோட ரேட்டே வேறு, இது வேறு, அதை நான் கொடுக்க முடியாது.
தனி ரேட்டு வேற. ஓகே, வேணா கால் பண்ணிக்கலாம்.
கால் பண்ணி கேட்டுக்கலாம்.
Okay, super bro.
இது எல்லாமே கொஞ்சம் பிராண்ட் வைஸாக வேணும். உங்களுக்கு தெரிஞ்ச பிராண்ட் தான் ஃபிலிப்ஸ் சொல்லி இருக்கு பிராண்டு
இன்னும் பிராண்டாக வேணும் எனக்கு, இன்னும் குவாலிட்டியாக வேணும் அப்படின்னு.
குவாலிட்டியான. அது எம்ஆர்பி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி சம்திங் வரும், த்ரீ தௌசண்ட் சம்திங் வரும்.
ஓகே.
உங்களை நான் பெஸ்ட் ரேட்டில் பண்ணி கொடுத்துருவேன் நான் உங்களுக்கு.
Oh super bro. So
இது இல்லாமல் நல்ல பிராண்டானா என்எஃப்எஸ் சொல்லி பிராண்ட் இருக்குது.
ஓகே
என்எஃப்எஸ்ல சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ஃப்ரண்ட் அண்ட் பேக் டிவிஆர் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே,
எல்லாமே உங்களுக்கு ரெக்கார்டு வந்து ஆப் வந்துடும் உங்களுக்கு. வாய்ஸ் எல்லாமே உங்களுக்கு இன்க்ளூடாக வந்துடும்.
ஃபோர் கே தான் இது.
ஃபோர் கே தான் இதில்.
ஓகே,
இது விற்றீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கியூபோ சொல்லி பிராண்டு, கியூபோ பிராண்டில் கூட ஃப்ரண்ட் அண்ட் பேக் டிவிஆரோட வந்துடும் உங்களுக்கு.
கியூபோ. ஓகே ஓகே.
இதுலேயே வந்து பேசிக்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது பிராண்ட்லேயும்.
ஸோ வண்டிக்கு ஏற்ற மாதிரி இப்போ நீங்கள் ஒரு பெரிய எஸ்யூ வச்சிருக்கீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் ப்ராடக்ட் போடுவீங்க.
கண்டிப்பாக
அந்த வண்டிக்கு படி நீங்கள் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ப்ராடக்ட் போட மாட்டீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அந்த வண்டிக்கு ஏற்ற மாதிரி ப்ராடக்ட் இருக்குது. நீங்கள் எது வந்தாலும் கால் பண்ணி கேட்டுக்கோங்க. ப்ரோ இப்போ நம்ம காம்போ ஆஃபரு மற்ற விஷயங்கள்ல எல்இடி லைட்ஸ் எல்லாம் பார்த்துட்டோம். அதை தவிர்த்து இப்போ நிறைய வச்சிருக்கீங்க. இதெல்லாம் என்ன ப்ரோ? இதெல்லாம்
இது வந்து இப்போ ப்ராசஸ் ப்ரோ. இது வந்து டிஎஸ்பி சொல்லுவாங்க.
டிஎஸ்பி.
டிஎஸ்பி டிஎஸ்பினா உங்களுக்கு வந்து கம்பெனி சிஸ்டம் இருக்கும், கம்பெனி ஸ்பீக்கர்ஸ் இருக்கும்.
டிஎஸ்பினா ஓகே.
அதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஎஸ்பி ஆட் ஆன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த டியூனிங் பண்ணும்போது உங்கள் கம்ப்யூட்டரில் டியூனிங் பண்ணுற கூட எஃபெக்ட் வைஸ் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
ஆ ஓ, இன்னும் நல்லா இருக்கும்.
இன்னும் சூப்பராக இருக்கும். நீங்கள் எந்த ஒரு ஆம்ப்பு ஊப்பர் எதுவுமே போட தேவையில்லை, இதுலேயே நீங்கள் இது பண்ணலாம்.
ஓ,
இது இது எயிட் சேனல் வரும், டென் சேனல் வரும். இது டிஎஸ்பி ஒரு ப்ராசஸ். இது இது
ப்ராசஸர். இது கூட நம்ம ஏற்ற மாதிரி ஸ்பீக்கர்ஸை ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணலாம். நீங்கள் ஆட் பண்ணும்போது கம்பெனி ஸ்பீக்கரும் சூப்பராக இருக்கும்.
ஓகே,
நீங்கள் ஆட் ஆன் பண்ணும்போது ஸ்பீக்கர்ஸ், இந்த த்ரீ வே ஸ்பீக்கர்ஸ் அதெல்லாம் போடும்போது டிஎஸ்பி ஒரு ஒன் ஆஃப் the ஒரு ஆடியோட கனெக்டிவிட்டி இதெல்லாம்.
இதெல்லாம் நமக்கு என்ன ரேஞ்சில் இருந்து ப்ரோ கிடைக்கும்?
ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு இருக்குது. ப்ரைஸ் வந்து கால் பண்ணணும் ப்ரோ. நான் பெஸ்ட் ரேட்டில் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் ப்ரோ.
கால் பண்ணுங்க. ஓகே, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனலாக இப்போ நிறைய பேர் போடணும்னு விரும்பி போடுறவங்க இது கண்டிப்பாக போட்டுப்பாங்க.
ஜிபி ரோட்லேயே நிறைய கடையில் பண்ணுறதில்ல.
ஆமாம்,
நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சப் ஊஃபர் மோல்டிங் பண்ணணும்னா இருக்கட்டும், த்ரீ வே ஸ்பீக்கர்ஸ் இருக்கட்டும், டேம்பிங் இருக்கட்டும், இதேமாரி வந்து டிஎஸ்பி இருக்கட்டும், இதெல்லாமே நம்ம கடையிலையும் பண்ணுறாங்க. நீங்கள் எதனா ரெக்வயர்ட் இருந்தால் கூட நம்மகிட்ட கேளுங்க, அதுவும் நம்ம உங்களுக்கு கொட்டேஷன் மாரி கேளுங்க, நான் கொடுக்குறேன் உங்களுக்கு.
சூப்.
ஆடியோ எஃபெக்ட்னு பார்க்க போனால் எல்லாமே பயனியர் ஆடியோ நல்லா இருக்கும், நீ ஆடியோ போடலாம் சொல்லுவாங்க சிஸ்டமில் வந்து பார்த்தீங்கன்னா.
ஓகே
அது அந்த மாதிரி கேட்டகரிக்கு நிறைய இருக்குது பயனியரில். ஸ்பீக்கர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெ ஸ்டெக் இருக்குது உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா ராக் ஃபோர்டில் வந்து பிஎம் சீரியஸில் இருக்குது உங்களுக்கு.
ஓகே,
ஹர்மன் பிராண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஜேபிஎல் இருக்குது. இது கோஆக்சல் வந்துடும், ஜேபிஎல் காம்பனண்ட் வந்துடும். இது ஸ்டேஜ் டூ சொல்லுவாங்க. இதுலேயே நிறைய வெரைட்டி இருக்குது ஜேபிஎல்லையும் உங்களுக்கு.
ஓ நிறைய இருக்கு இதில்.
காம்பனண்ட்டில் பேசிக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாக்காமுச்சி இருக்குது, பைப்பியானோ பைப்பியானோ பைனியரு சொல்லிகிட்டே போகலாம்.
ஸோ இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம், நிறைய இருக்கு.
நல்ல ஒரு ஒரு ப்ரீமியமான பட்ஜெட். இப்போ த்ரீ வே அந்த மாதிரி போடணும்னா உங்களுக்கு ஃபோக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீரியஸ் இருக்குது, டிஎஃப்எஸ் த்ரீ சொல்லியிருக்கு, ஆல்பன் இருக்குது உங்களுக்கு.
ஓகே,
அதே மாதிரி கேட்டகரி கேட்டகரி பேசிக்லேருந்து ஹை எண்ட் வரைக்கும் நம்மகிட்ட கேட்டகரிக்கு நிறைய ஸ்பீக்கர்ஸ் ரேஞ்ச் இருக்குது.
அந்த மாதிரி எல்லா கேட்டகரிக்கும் எல்லா ஏற்ற மாதிரி இருக்கு
கஸ்டமர் டிபெண்ட் பண்ணுறது தான், என்ன வேணுமோ அதை நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
ப்ரோ. இப்போ என்ன நம்ம பார்க்க போகிறோம்?
இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் மேட் போடுவாங்க. பிவிசி மேட் போட்டுட்டு அதுக்கு மேலே நூடுல்ஸ் மேட்டு, நாடுல்ஸ் மேட் அந்த மாதிரி போடுவாங்க.
ஆமாம், மேலே நூடுல்ஸ் மேட் போடுவாங்க.
இப்போ இந்த மாரி மேட்டை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரோல் மாரி காட்டுவாங்க.
ஓகே, ஆமாம், அந்த கட் பண்ணி போடுறது.
ஆமாம், நம்மகிட்ட பிராண்ட் வைஸே இருக்குது.
ஓகே.
இந்த பிராண்ட் வைஸில் வந்து பார்த்தீங்கன்னா சைடு எல்லாமே ஸ்டிச் பண்ணி வந்துடும் உங்களுக்கு.
ஓ, இதில் ஸ்டிச்சிங் பண்ணி வந்துடும். பார்த்தீங்கன்னா இதில் ஸ்டிச்சிங் பண்ணி வருது. Okay bro,
back வந்து பார்த்தீங்கன்னா கிரிப்னஸ்க்காக உங்களுக்கு டைட்டாக பிடிக்கிறது கிரிப் இருக்கும் உங்களுக்கு.
அந்த டைட்டாக பிடிச்சிக்கிறதுக்காக.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் வரும் நல்லா.
இது எப்படி ப்ரோ? இது யூனிவர்சலா? இது மாடலு எல்லாம் வண்டிக்கு போட்டுக்கலாம்.
இது யூனிவர்சல் எல்லா வண்டிக்கும் வந்துடும். கலர்ஸ் வைஸ் நிறையா இருக்குது உங்களுக்கு.
ஓகே, நம்ம கிட்ட இது என்ன ரேஞ்சிலேருந்து வருது?
இந்த பிராண்ட் வந்து பர்டிகுலர் தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி வரும் உங்களுக்கு.
ஓகே, தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி
இதோட கம்மியிலாம் இருக்குது, நைன் ஹண்ட்ரட்ல இருக்கும் இருக்குது. பட் நல்ல பிராண்டாக போட்டிங்கன்னா இது போல் இதெல்லாம் ஸ்டிச்சிங் அவ்வளோ சீக்கிரம் போகாது.
போகாது. ஓகே, இதில் நம்ம கிட்ட எல்லா கலர்ஸுமே இருக்கா?
எல்லா கலர்ஸும் இருக்குது.
ஓகே, இது எல்லாமே ஃபுல்லாகவே இந்த நூடுல்ஸ் மேட்டு தான்.
நான் ஆமாம், கலர்ஸ் வைஸில் இதுலேயே நான் ஆட் ஆன் பண்ணி கூட உங்களுக்கு வந்துருக்கும். உங்களுக்கு
ஓ, நம்ம என்ன கலர் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம சூஸ் பண்ணிக்கலாம்.
அது வந்துடும், செலெக்ஷன் பண்ணிக்கலாம்.
இது நம்ம மேட் எப்பவுமே நம்ம கிட்ட இருக்குமா?
எல் எனி டைமும் இருக்கும் நம்மகிட்ட.
ஓகே, இது வந்து யூஸ் பண்ணுறது எப்படி ப்ரோ இருக்கும்? இப்போ டஸ்டெல்லாம் எடுத்து இது பண்ணுறதுக்கு?
இது வந்து நம்ம ஃப்ளோர் மேட் போடுறோம்னா உங்களுக்கு டீ போர்ட்ஸ் எல்லாம் ஃப்ளோர் மேட் போடுவாங்க. அந்த மாதிரி போடும்போது பார்த்தீங்கன்னா சில பேர் செவன்டி மேட் அது இல்லாமல் ரெஃபர் பண்ணுவாங்க.
ஆமாம்,
அந்த ப்ரைஸ்க்கு போகாமல் பார்த்ததுக்கு இந்த மாதிரி நூடுல்ஸ் மேட்டை ரெஃபர் பண்ணிக்கலாம், போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம். சார், நம்மகிட்ட அந்த ஃப்ளோர் மேட் இருக்குங்களா? அதெல்லாம் நம்ம என்ன ரேஞ்சிலேருந்து வருது?
ஆ ஆ இருக்குது, ரோல் வைஸ் இருக்குது பாருங்கள்.
ஓகே,
ஃப்ளோர் மேட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கலர்ஸ் இருக்குது. பேஜு பேஜு கிரே, அதுக்கப்புறமா டேன் கலர் வரும் உங்களுக்கு.
நாலு கலர்ஸ் இருக்குது. ஓகே,
கலெக்ஷன் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது மேட்டு போட்டுட்டு அதுக்கு மேலே இது போட்டுடலாம் நீங்கள்.
இது நம்மகிட்ட ஃப்ளோர் மேட்லாம் என்ன ப்ரைஸ்லேருந்து வருது?
தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
ஆயிரத்தி ஐநூறுரூவா தான்.
ஆயிரத்தி ஐநூறுரூபா தான். சின்ன வண்டிக்கு எல்லா வண்டிக்கும் ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
நல்லா இருக்கணும், ஒரு நல்ல குவாலிட்டி. ஆயிரத்தி ஐநூறு வண்டிக்கு ஏற்ற மாதிரி மாறும்.
வண்டிக்கு ஏற்ற மாரி மாறும் சைஸ்
சிம்பிளாக பாருங்கள், ஆயிரத்தி ஐநூறுவானா நீங்கள் ஒரு எஸ்யூ வச்சுட்டு ஃபார்ச்சுனர் வச்சுலாம் வராதிங்க. ஆயிரத்தி ஐநூறுன்றது ஒரு பேசிக். வண்டிக்கு ஏற்ற மாதிரி நமக்கு மாறும்.
மாறும்.
கரெக்டு தானே ப்ரோ?
கரண்ட் சன்ஃபிலிமில் ப்ரோ இது வந்து பார்த்தீங்கன்னா டோர் ஆம்பியன் லைட் சொல்லுவாங்க.
ப்ரோ இது என்ன ப்ரோ? சன்ஃபிலிமா? ஆ,
அந்த டோர் பேடு, இந்த டேஷ்போர்ட்லாம் லைட்டிங், ஆமாம் அந்த லைட்ஸ் ப்ரோ இதெல்லாம் பாக்ஸ் பீஸ்.
அது ஃபுல்லாக ஆம்பியன் லைட்ஸ் வரும் அந்த மாதிரி. ஓகே, Super bro. இது என்ன ப்ரோ? இதுவும் அதே தானா?
இதுதான் பிராண்ட் வைஸ் மாறும் உங்களுக்கு.
பிராண்ட் வைஸ் மாறும்.
மாறும். ஆமாம்,
ஓகே ப்ரோ, இதெல்லாம் என்ன ரேஞ்சிலேருந்து வருது நம்ம கிட்ட?
நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நாலு டோர் டென் ஆஃப் போட்டிங்கன்னா ஒரு சிக்ஸ் ஃபைவ் ரேஞ்ச் ஆஃப்லாம் ஸ்டார்ட் ஆகுது உங்களுக்கு.
ஆறாயிரத்தி ஐநூறுலேருந்து இருக்கு.
ஆமாம் இருக்குது, ஃபிட்டிங்கோட சேர்த்து தான்.
ஓகே, இது எத்தனை கலர் ப்ரோ அதில்?
இதில் multi colour eighteen colour twenty two அந்த மாதிரி ரேஞ்ச் ஆஃப் இருக்குது. ஆப் ரிமோட் ஆப் மூலியமாக நீங்கள் இன்ஸ்டாலேஷன் பண்ணிக்கலாம்.
ரிமோட் கண்ட்ரோல் தான் எல்லாமே, ஆப் மூலியமாக பண்ணிக்கலாம்.
ஆப் மூலியமாக பண்ணிக்கலாம்.
ஓகே, இது என்ன ப்ரோ இது?
இதுவும் இது வந்து இப்போ இது பீஸ் ஆஃப் வந்து எயிட்டீன் வரும் உங்களுக்கு.
ஓகே, இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா?
ஆகலாம் தாராளமாக.
ஓகே, ஓப்பன் பண்ணுங்க. ஓகே, இது என்ன ப்ரோ? இது அப்படி தான் இருக்குமா? ஸ்ட்ரிப்பு மாதிரி இருக்குமா அது?
ஆமாம், ஸ்டிக் மாரி வந்துடும் ப்ரோ இது. இது அப்படியே உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா டோரில் டேம்ப் பண்ணிட்டோம்னா, நம்ம உட்கார வச்சிட்டோம்னா, இந்த ஆப் மூலியமாக நம்ம இன்ஸ்டாலேஷன் பண்ணிட்டோம்னா, ஸ்கேனரில் இன்ஸ்டாலேஷன் பண்ணோம்னா நம்ம அதுக்கான கனெக்டிவிட்டி இது வந்துடும் உங்களுக்கு.
ஓகே, ஆ இங்கே பாருங்க. ஓகே, கனெக்டிவிட்டி. ஓகே, இதெல்லாம் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ப்ரோ ஆகும் இதெல்லாம்?
மேக்ஸிமம் ஒரு டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் ஆகும் ப்ரோ. ஒரு த்ரீ ஹவர்ஸ் வச்சுங்களேன் கம்ப்ளீட்டாக முடிகிறது.
ஓகே சரி, இப்போ இதுக்கெல்லாம் வாரண்டி கொடுப்பீங்களா நீங்கள்?
One year warranty நம்மகிட்ட எல்லா பொருளும் வாரண்டி ப்ரோ.
One year warranty கொடுப்பீங்க.
வாரண்டி இல்லாத எந்த பொருளும் இல்லை. நெக்ஸ்ட் வந்து சன்ஃபிலிம் நீங்கள் பார்க்கலாம்.
சன்ஃபிலிமு.
ஃபிலிமில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது உங்களுக்கு, ஷேடு இருக்குது.
ஓ, நம்மகிட்ட நிறைய ஷர்ட் இருக்கு. இங்கே பாருங்க, நிறைய ஷர்ட் இருக்கு. பட் இதில் கவர்மெண்ட் அப்ரூவ்ட் தான் நம்ம போடுறோம்.
ஆமாம், கவர்மெண்ட் அப்ரூவ் பார்த்தா செவன்ட்டி ஃபிஃப்டி சொல்லுவாங்க.
ஓகே,
அது வந்து வண்டியோட ஷேடு பொறுத்த வரைக்கும்.
ஆ
இப்போ ஐ டுவெண்ட்டி பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா டார்க் ஃபுல் டார்க் போட்டு இருக்கும்.
ஓகே
கஸ்டமரோட டிபெண்ட் அதெல்லாம்.
அவங்களோட ஓன் இதுதான், ஓன் ரிஸ்க் தான்.
ஓனோட இது ஓன் ரிஸ்க் தான். நம்ம ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி தான் அப்ரூவ்டு.
ஓகே Okay super bro. இப்போ சன்ஃபிலிம்னா என்ன ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது நமக்கு?
நம்ம ஸ்டார்டிங் ரேட்டே பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது சன்ஃபிலிம் ஐநூறுரூவா.
ஆயிரத்தி ஐநூறுரூவா ஒரு நல்ல குவாலிட்டி
அதே ஒரு வருஷம் வாரண்டியோட கொடுக்குறேன் நான்.
வாரண்டியோட.
இதே நீங்கள் ஒரு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அதை மாரி போட்டால் ஃபைவ் இயர்ஸ் வாரண்டியோட வரும்.
ஒரு முந்நூறுவா எக்ஸ்ட்ரா போட்டா five years warranty.
முந்நூறுரூவா எக்ஸ்ட்ரா போட்டால் five years warranty வந்துடும்.
Bubbles bubbles எதுவுமே வராது.
எதுவுமே பபுள்ஸ் வந்தாலும் பிச்சுட்டு வேறு ஒட்டி கொடுத்துருவோம் உங்களுக்கு.
வேற தான் அந்த இது இது.
வேறு தான் அந்த அது இது அரெஸ்ட் எல்லாம் பண்ண மாட்டோம், அதெல்லாம் இல்லை, அது வேறு ஒட்டிடலாம்.
ஓகே சூப்பர் ப்ரோ. இந்த டச் அப் பண்றது அந்த இதெல்லாம் கிடையாது, ஸ்ட்ரைட்டா பிச்சுட்டு வேற மாட்டிக்கோங்க. ஓகே, அதே மாதிரி இந்த விண்ட்ஷீல்டுலாம் கேட்பாங்க நிறைய பேர் நைட்ல ட்ரை பண்ணும்போது. இப்போ எல்லாம் ஹை பீம் போட்டு வராங்க.
இப்போது சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹைவேஸில் போகும்போது விஷில் கேட்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா கம்மி பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஹைடெக் பிராண்டில் போடுவாங்க.
ஓகே
ஹைடெக்கும் உங்களுக்கு ஒரு ப்ரீமியமான பட்ஜெட்டில் கேட்டும் போது கஸ்டமருக்கு கம்மி பட்ஜெட்னா இது போடலாம் உங்களுக்கு.
ஓகே ப்ரோ,
இதோட அடுத்த ரேஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கர்வர் வந்துடும். உங்களுக்கு வேறு வேறு வந்துடும்.
கார்வர்.
அது ஃப்ரெண்டி சொல்லி பிராண்டு,
ஓகே, ஆனால் இதில் நமக்கு மல்டி பிராண்ட் இருக்கு நம்ம கிட்ட.
மல்டி பிராண்ட் இருக்குது.
சார் இதெல்லாம் என்ன ரேஞ்சில் இருந்து ப்ரோ வரும் நம்ம கிட்ட ஒரு விண்ட்ஷீல்டு ஒட்டணும் அப்படின்னா?
தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது ப்ரோ.
அதுவும் ஆயிரத்தி ஐநூறு ஸ்டார்ட் ஆகுது.
ஆயிரத்தி ஐநூறுபா. சில பேர் வந்து ஆயிரம் ரூபாயில் போயிட்டு தருவாங்க, ஆயிரத்தி ஐநூறுபா போனால் இதோட ஃபிலிமை எடுத்துட்டு ஃப்ரண்ட்டில் ஒட்டுவாங்க.
ஓ, இந்த ஃபிலிம் எடுத்தே ஒட்டிடுவாங்க.
அது எதுக்கும் இல்லை ப்ரோ. அது பாக்ஸ் பீஸோட உங்களுக்கு அந்த சீலோட வர்றது தான்.
ஓகே ஓகே, ஆ ஆ
இதுதான் வந்து ஃப்ரண்ட் ஆன்டிகேட் ஃபிலிம்னு சொல்லுவாங்க.
ஒரிஜினல் இதுதான்.
ஒரிஜினல் இதுதான்.
ஓகே,
இதெல்லாம் சைடு ஒட்டுறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லோக்கலில் ஒட்டுறது. அது வந்து ஒட்ட ஓட்டவும் முடியாது உங்களால்.
பட் ஆனால் அது ஒட்டக்கூடாது, ரொம்ப இருட்டாக இருக்கும் வேற.
நைட்டில் ரொம்ப இருட்டாக இருக்கும்.
ஓகே சூப்பர் ப்ரோ.
இது இந்தமாரி தான் உங்களுக்கு வந்து தனியாக பாக்ஸ் பீஸோட வரும்.
இதுக்குன்னு தனியாக ரோல் வச்சு நல்லா பாக்ஸ் வச்சு வந்துடும்.
இந்த மாதிரி ஓப்பன் இது பார்த்தீங்கன்னா கை வச்சு பார்த்தா தெரியும் உங்களுக்கு ஃபிலிமோட இது.
ஓ ஓகே ஓகே. நார்மல் சன் ஃபிலிமுக்கும் விண்ட்ஷீல்டுக்கும் நமக்கு டிஃப்ரெண்ட் இருக்கு.
ஆமாம். இப்போ ஐஆர் ஃபிலிமெல்லாம் சொல்லுவாங்க. நான் ஐஆர் ஃபிலிம் வந்து அந்த மீட்ரு வச்சு அதெல்லாம் காட்டுறதுலாம் இல்லை.
ஆமாம்,
நான் எதுவுமே சொல்ல தேவையில்லை. என்எஃப்எஸ் பிராண்ட் சொல்லி ஒன்று வருது.
என்எஃப்எஸ்
அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சீல் சீல்டோவில் வரும் உங்களுக்கு. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டடான ஃபிலிம் இது.
பிராண்டட் ஃபில்மு. ஓகே,
இப்போ இப்போ நம்ம இதுலேயே நம்ம போட்டிருப்போம் உங்களுக்கு.
என்னென்ன கட் ஆகும்? ஓகே, பெனிஃபிட்ஸு
எல்லாமே எல்லாமே இதுலேயே வந்துடும் உங்களுக்கு. ஒரு ப்ரீமியமான பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துடும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா லூமர் சொல்லி பிராண்ட் இருக்குது, ப்ளோ லூமர் இருக்குது, ப்ளோபாங்க் இருக்குது, த்ரீ எம், நிறைய பிராண்ட் வைஸ் இருக்குது.
லூமரு.
எல்லாமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது பட்ஜெட்.
ஸோ கஸ்டமர் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மூவ் பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
பட் ஆனால் குவாலிட்டி எல்லாம் மேக்ஸிமம் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும், ரொம்ப பெருசாக டிஃப்ரெண்ட் இருக்காது.
சன்ஃபிலிமை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியரில் வந்து ஷார்ட் தான் டிபெண்ட் பண்ணுறது. நீங்கள் வெயிலில் நிற்க வச்சா எந்த மாதிரி வண்டி வெயிலில் நிற்க வச்சாலும் ஹீட் உள்ளே ஏற தான் செய்யும்.
ஹீட்டு இறங்க தான் செய்யும், ஒன்றும் பண்ண முடியாது,
நீங்கள் லைட்டை வச்சு காட்டினாலும் ஃபேனை வச்சு காட்டினாலும் ஹீட் ஏற தான் செய்யும்.
இறங்க தான் செய்யும்.
உங்களுக்கு வந்து ஏசி கூலிங் நிற்கிறது தான் சன்ஃபிலிம் போடுறது. இந்த ஏசி நிற்கிறது அதுதான் அந்த ஷார்ட் தான் டிபெண்ட் பண்ணும்.
ரன்னிங்கில் ஏசி கூலிங் நிற்கணும், அவ்வளோதான்.
இதுதான் இருக்கிறது உண்மை.
Super bro. Bro இப்போ வண்டியில் என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
இப்போ வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் கீயோட வந்து ரிமோட் லாக் இல்லாமல் வண்டி வந்திருக்கு.
Normal key.
Normal key. இப்போ ரிமோட் லாக் இன்ஸ்டாலேஷன் பண்ணிட்டோம்.
ஓகே,
இப்போ ரிமோட் லாக் இன்ஸ்டாலேஷன் பண்ணிவிட்டு கஸ்டமருக்கு வந்து இந்த பிஎம்டபிள்யூ ஆடி மாரி கீ ஆஃப் பண்ண சொல்கிறேன். அதனால ஸ்கேன் பண்ணி அந்த பிஎம்டபிள்யூ கீ மாதிரி கீ காட்டுங்க,
இங்கே பாருங்க ஸ்கேனிங் நடக்குது. ப்ரோ நம்ம கிட்ட அந்த ஸ்கேனிங்லாம் பக்காவாக இருக்கும்ல, எந்த இஷ்யூலாம் எதுவும் வராது.
எந்த விஷயம் வராது.
ஓகே, ஸோ இதுதான் வந்து கீ. ஓகேவா, இங்கே பாருங்க ரிமோட்டு.
இது இது ரிமோட்டு
ஓகே, இது கூட நம்ம வந்து கீ வேணா ஆட் பண்ணி இது பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணிக்கிறோம். கீ வந்து இப்போ வந்துடும்.
ஓகே, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
ஸோ இது வந்து ஸ்கேனிங் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் என்ன ரேஞ்சில் ப்ரோ நம்ம பண்ணிட்டு இருக்கோம்?
பெஸ்ட் ரேட்டில் பண்ணிடலாம் ப்ரோ.
பெஸ்ட் ரேட்டில் பண்ணிக்கலாம், வண்டிக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாம்.
வண்டிக்கு ஏற்ற மாதிரி பண்ணிடலாம். வந்து வந்து பார்த்தீங்கன்னா டாப் பில்லரில் வந்து பார்த்தீங்கன்னா ரேப் பண்ணியிருக்கோம் ப்ரோ.
ஆ ஓ, இது இது ஃபுல்லாக ரேப்பு.
ஃபுல்லாக மினி ஃபுல்லாக மினி கூப்பர் மாரி ஃபுல்லாக ரேப் பண்ணியிருக்கிறோம் உங்களுக்கு த்ரீ லேயரில்.
ஓகே, இது பிளாக் ஃபுல்லாக ரேப்பு. Okay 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 bro.
அது காம்பினேஷனாக வந்து பார்த்தீங்கன்னா வைசர் போட்டுக்கிறோம். நல்லா பிராண்டடான வைசர்,
Visor இங்கே பாருங்க, வைசரு. ஓகே, இது நல்லா பிராண்டட் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நல்லா பிராண்டடான வைசர் வந்துடும்.
ஓகே,
அது இன்க்ளூடாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரோம் சிப் போட்டுக்கிறோம் உங்களுக்கு.
இந்த குரோம் ஸ்ட்ரிப்பா பாருங்க, குரோம் ஸ்ட்ரிப்பும் போட்டிருக்காங்க.
விண்டோ கார்னிஷ் வந்து பார்த்தீங்கன்னா பிராண்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா மோக்கோ பிராண்ட் போட்டுக்கிறோம்.
மோகோ பிராண்ட் போட்டிருக்கோம். ஓகே ப்ரோ, வேற என்ன ப்ரோ இந்த வண்டியில் நம்ம பண்ணியிருக்கோம்?
சீட் கவர் போ ஆர்டர் வைஸ் பண்ணிக்கிறாங்க. சீட் கவர் ஒர்க் நடந்துன்னு இருக்குது. P V C mat, steering cover, remote lock எல்லாமே ஒர்க் நடந்துன்னு இருக்குது ப்ரோ.
நடந்துட்டு இருக்கு. Okay, எல்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ ஓகே, இது ஒன்று எவ்வளோ நேரத்தில் முடியும்?
போயிட்டு
இது
இது ஒன்று ஒன்று டூ ஹவர்ஸ் முடிச்சிடும் ப்ரோ எல்லாமே.
டூ ஹவர்ஸில் முடிஞ்சிடும். ஓகே, நிறைய ஒர்க்கு போயிட்டு இருக்கு, அதனால தான் டூ ஹவர்ஸ் ஆகும்.
ப்ரோ இப்போ காம்போ ஆஃபர் கொடுக்க போகிறோம் சீட் கவரில்.
ஓ, சீட் கவரில்.
சீட் கவரில் வந்து பார்த்தீங்கன்னா பிவிசி மேட்டு, ஸ்டேரிங் கவர், நல்ல ஒரு நாற்பது மீட்டர் ஒரு சீட் கவர் வந்துடும் உங்களுக்கு.
ஆ ஓ, சீட் கவர். அது என்ன மாதிரி சீட் கவர் ப்ரோ? அது
சீட் கவரில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாற்பது மீட்டரில் வந்துடும்.
இது நல்லா இருக்கும். இது நல்லா குவாலிட்டியா ப்ரோ? இது இது பேசிக்லாம் இல்லை.
சூப்பராக இருக்கும் ப்ரோ உங்களுக்கு. பேசிக்கெல்லாம் இல்லை, நாப்பா மெட்டீரியலில் ஸ்கின் ஃபிட்டோட வந்துடும் உங்களுக்கு. பல்ஜிங் பண்ணும்போது நல்லா நீட்டாக இருக்கும் உங்களுக்கு.
இதில் வந்து நமக்கு நிறைய சாய்ஸஸ் இருக்கு நம்ம சீட் கவர்ஸ்.
சார்ஜஸ் இருக்குது. ஆமாம், நிறைய இருக்குது உங்களுக்கு. இது ஒரு பேட்டர்னாக காட்டுறேன்.
ஓகே
இதுமாதிரி டிசைன் சைஸ் நிறைய இருக்குது. இது வந்து ரெடிமேடாக இருக்கும் உங்களுக்கு எல்லாமே. எந்த டைமில் ஸ்டேரிங் கவர் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே, இது அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேரிங் கவரு, அதுக்கப்புறம் வந்து ஃப்ளோர் மேட் ஒன்று.
ஃப்ளோர் மேட், ஃப்ளோர் pan இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காஸ்ட் ஆஃப் ரேஸ் வந்து பார்த்தீங்கன்னா six triple nine offer, triple nine offer.
இது என்ன bro offer? Six triple nine தான். Okay, so இது வந்து நாப்பா மெட்டீரியல். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு, கலெக்ஷன் நிறைய இருக்கு, கலர்ஸ் டிசைன் நிறைய இருக்கு.
நான்
உங்கள் வண்டிக்கு என்ன மாதிரி கலர்ஸ் வேணுமோ டிசைன் வேணுமோ நம்ம சூஸ் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக
இப்போ தனியாக இல்லை ப்ரோ எனக்கு சீட் கவர் இன்னும் எனக்கு குவாலிட்டியாக வேணும் அப்படி கேட்டாங்கன்னா எப்படி?
தனியாக வேணும்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ரேஸாக ஒரு பேட்டர்ன் இருக்குது உங்களுக்கு.
ஓகே,
இந்த மாதிரி டிசைன்ஸ் என்ன வேணும் செட்டன் செலெக்ஷன் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
இப்போ இந்த மாதிரி என்ன டிசைன் வேணும்னாலும் கலர்ஸு டிசைனு.
ஆமாம், கலர்ஸு இப்போ இல்லை நாப்பாலே நிறைய விதமான நாப்பா இருக்குது உங்களுக்கு.
ஓகே,
அந்த இதில் மெட்டீரியலில் இந்த மாதிரி பேட்டர்ன் இருக்குது உங்களுக்கு.
பேட்டர்ன் இந்த மாதிரி பேட்டர்னும் இருக்கு. இதில் இதுலேயே நம்ம அப்படியே சூஸ் பண்ணி இது பண்ணிக்கலாம்.
பேட்டர்னு ஆமாம், செலெக்ஷன் பண்ணிவிட்டு எந்த பேட்டர்ன் வேணுமோ அந்த பேட்டர்ன். இது கஸ்டமைஸ் வர கஸ்டமைஸாக பண்ணி கொடுத்துருவேன். இது இது காம்போவில் வராது.
ஓகே ப்ரோ, இப்போ நார்மலாக ஒருத்தர் சீட் கவர் வேணும்னா என்ன ப்ரைஸ் ப்ரோ நம்ம ஷாப்பில் ஸ்டார்ட் ஆகுது?
ம் நம்ம ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
ஃபோர் தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
நாலாயிரம் ரூபாய் வந்து சின்ன வெஹிக்கிள்ஸ் எல்லாமே நாலாயிரம் ரூபாய் ஸ்டார்ட் ஆகும் வித் ஃபிட்டிங்கோட சேர்த்து. பெஸ்ட் ரேட்டில் நான் பண்ணித்தரேன். கீழே டிஸ்பிளேஸில் நம்பர் இருக்கும், நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வண்டியோட பேர் சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் ப்ரைஸும் லிஸ்ட்டும் உங்களுக்கு கொடுத்துருவேன்.
ஸோ கொட்டேஷன் கேட்டாலும் நீங்கள் அமுச்சு விட்ருங்க.
கண்டிப்பாக கொடுத்துடலாம்.
ஸோ இந்த ஷாப்போட அட்ரஸ் லொக்கேஷனை பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். இந்த ஷாப்போட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் கொடுத்துருக்கேன். எதுவாக இருந்தாலும் இந்த வீடியோ நீங்கள் பார்க்குற எந்த ப்ராடக்ட்னாலும் சரி, எந்த காம்போ ஆஃபர் சரி, ஒரு தடவை கால் பண்ணிடுங்க. கால் பண்ணிட்டு என்ன வண்டின்னு சொல்லிட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் டைமிங் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கையோட ஃபிக்ஸ் பண்ணியே கொடுத்துருவாங்க. ஸோ எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ இந்த வீடியோலாம் வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் கார் வச்சிருக்காங்களோ அக்சசரிஸ் மாட்ட போகிறாங்களோ அவங்களுக்கு ஃபுல்லாக ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம வீடியோவை மறக்காம ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ஒரு like and follow and subscribe பட்டனை அழுத்தி விட்டுருங்க.